பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பனிரெண்டு வரை. இதற்கிடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும், இழுக்கானவற்றை செய்வோர் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். இதோ நான் விரைவில் வருகிறேன். அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளிலே நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, கடந்த நாட்களிலெல்லாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி உமது சித்தத்தை நிறைவேற்ற எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உமக்கு நன்றி செலுத்தாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து இழுக்கானவற்றை செய்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதபடி வாழ்ந்த தருணங்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இதோ இந்த நேரத்திலே நீர் செய்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நினைவில் கொண்டு உமது திரு சமூகத்திலே நாங்கள் ஆசீர்வாதத்தோடு நிற்கிறோம் சுவாமி. இந்த தருணத்தை நீர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர், அதற்காக உம்மை துதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே. நாங்கள் எதிலும் விழுந்து விடாதபடி எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களுடைய பலவீனத்தின் நடுவிலும் அற்புதங்களை செய்தீரே. உளையான சேற்றில் இருந்து எங்களை தூக்கி எடுத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று எங்களுடைய பாவங்களை குறித்து மனம் வருந்தி எங்களுடைய தீமையான செயல்களை குறித்து மனமாற்றத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்த பொழுதெல்லாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உரோமையர் இரண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு இறை வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயினும் சாக்கு போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழி இல்லை. ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள். தீர்ப்பளிக்கும் நீங்களே அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே. இதற்கு இதை இத்தகையவற்றை செய்வதற்கு கடவுள் அளிக்கும் தீர்ப்பு நீதி வழுவாதது என்பது நமக்கு தெரியும். ஆம் தகப்பனே, நாங்கள் பாவம் செய்து செய்து உமது மேன்மை இழந்து போய் இருக்கின்றோம். அநேக முறை நாங்கள் தீர்ப்பிட்டு இருக்கின்றோம். எங்களுடைய பாவங்களை பாராதபடி மற்றவருடைய பாவங்களை பார்த்து தீர்ப்பிட்டு அநேக பிள்ளைகளை பழி சொல்லுக்கு உள்ளாக்கி ஆண்டவரே வேதனையோடு வாழ செய்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் இது போல காரியங்களை செய்ததற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களிடம் ஒன்றும் இல்லை தகப்பனே. நாங்கள் வேதனையுற்ற மனிதராக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு காரணம் நாங்கள் செய்த பாவமே, நாங்கள் செய்த குற்றமே. ஆண்டவரே, இழுக்கானவற்றை செய்தபடியினால் இந்த நாளிலே அவமானத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். உலகபூர்வமான காரியங்களில் ஈடுபட்டு என் ஆண்டவர் கொடுத்த மேன்மை இழந்தபடியினால் இதோ என் ஆண்டவரை தேடி வரும் பொழுது உள்ளத்தில் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. நாங்கள் அளித்த தண்டனை தீர்ப்பை எங்களுக்கு மீது விழக்கூடிய நேரத்திலே முழுவதும் நாங்கள் எங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்காதபடி நாங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, நீர் அளிக்கக்கூடிய நீதி தீர்ப்பு வழுவாதது தவறாதது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இனி இப்பேற்பட்ட பாவங்களை செய்வது இல்லை என்று உறுதியான பிரதிக்கனை செய்து உம்மிடம் மன்றாடுகிறோம் சுவாமி. ஏனென்றால் நியாய தீர்ப்பு உமது கரத்தில் இருக்கின்றது. நீரே மற்றவர்களை தீர்ப்பிடுகின்றீர். நாங்கள் மற்றவர்களை தீர்ப்பிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே சுவாமி. நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக அந்த உலகத்தில் வாழ்வோம் சுவாமி. அனுதினமும் அநேக பிள்ளைகளை உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்து ஜெபிக்க இந்த பாக்கியத்தை எனக்கும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக நன்றி தகப்பனே. இந்த நாளிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபமும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் என் ஆண்டவர் மட்டும் போதும், நான் தவறு செய்து விட்டேன், இனி தவறு செய்ய மாட்டேன், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வேன், என் ஆண்டவரை மனக்கண் முன்பாக நிறுத்தி வாழ்வேன், என் ஆண்டவரை எப்பொழுதும் எனது வலப்புறத்தில் வைப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்தில் உமது சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆசீர்வதிப்பீராக. நீர் ஆசீர்வதிக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறிவிடுவார்கள் என்பது நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் ஒரு மனிதன் விசுவாசம் இல்லை என்றால் அவனால் உம்மை காண முடியாது என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் குறை சொல்லுக்கு ஆளாதாகபடி எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார் என்கின்ற வார்த்தையின்படி அனு தினமும் தகப்பனே மன உறுதியோடு இருக்கவும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களோடு நல்ல ஒரு உறவோடு வாழக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. தான் என்கின்ற அகந்தை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்திடுவீராக. அரசியல் தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்து பேசி மக்கள் நலனில் அவர்கள் பங்கு கொள்ளக்கூடிய மனநிலையை கொடுப்பீராக. தான் என்கின்ற அகங்காரத்தை எடுத்து மாற்றிடும்படியாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த நேரத்திலே ஒவ்வொருவருக்கும் மனமாற்றத்தை கொடுத்து ஆண்டவரே பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறவராக உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது பெயரினால் கெஞ்சி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இவர்கள் அனைவரும் இணைந்து ஆண்டவரை ஆராதிப்பார்களாக. ஏழை எளிய மக்கள் இந்த போரினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் ஆசீர்வதியும். இழந்து போன குடும்பங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. தாயை இழந்து, தந்தையை இழந்து, பிள்ளைகளை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்களுக்கு நல்ல தாயாக தகப்பனாக நீர் இருந்து அவர்களோடு நீர் பேசி அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து உமது பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. போரினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக ஆண்டவரே, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே இருக்கக்கூடிய போரினால், நடந்து கொண்டிருக்கக்கூடிய போரினால் பாதிக்கப்பட்டு இந்த நாளிலே மரண படுக்கையில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொடுவீராக. அவர்களுக்கு ஆறுதலாய் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.